பஹ்ரைன் நாட்டில் நடந்த ஆசிய இளைஞர் விளையாட்டு போட்டிகளில் இந்திய இளம் ஆண்களும் இந்திய இளம் பெண்களும் கலந்துட்டாங்க. இதுல இந்த இரண்டு அணிகளும் சிறப்பாக விளையாடி தங்கத்தை வென்றிருக்காங்க. இதுல குறிப்பா பெண்கள் அணியை பொறுத்தவரை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா மிகச் சிறப்பாக விளையாடி சில புள்ளிகளை ஈர்த்து கொடுத்திருக்காங்க. அதனாலதான் இந்த போட்டியில, அதாவது இந்த கபடி போட்டியில பெண்கள் அணி வெல்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில வெற்றி பெற்ற குகேஷ் மற்றும் பிரக்யானந்த் அவர்களுக்கு திராவிட மாடல் அரசு கிட்டத்தட்ட 3லிருந்து 5 கோடி ரூபாய் அளவுக்கு ஊக்கத்தொகையாகவும் பரிசாகவும் கொடுத்திருந்தாங்க. அதே போல கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா அவர்களுக்கும் ஊக்கத்தொகையாக திராவிட மாடல் அரசு எவ்வளவு கொடுக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தற்போது எழுந்திருக்கிறது. அண்மையில வெளியாகியிருந்த பைசன் திரைப்படத்துல மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் தழுவி எடுத்திருந்தாங்க. இதுல உண்மை கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய மணத்தி கணேசனை இவர் தான் உண்மையான காளமாடன் அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் வந்து பாராட்டிட்டு வந்திருந்தாங்க. தற்போது ஆசியாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த கபடி போட்டியில தங்கத்தை வென்ற கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவையும் காளமாடத்தி அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் பாராட்ட தொடங்கியிருக்காங்க.